வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு. கரெக்டாக இது தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஹவுசிங் போர்டு வழியாக ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி மங்கம்மாள் சாலை ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, ஒரு பத்து சென்ட் கார்னர் பிளாட்டு, ரோட்லேருந்து ரெண்டாவது மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது கரெக்டாக தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு. இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இந்த இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இது தென்காசி மதுரை ரோடு. கரெக்டாக இதிலிருந்து ஹவுசிங் போர்டில் ஹவுசிங் போர்டில் அப்படியே ரைட் எடுத்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு உள்ளோடியே போனால் பின்னாடி மங்கம்மாள் சாலை ரோட்டில் கொண்டு வந்து விட்டுரும் கரெக்டாக. இது ஹவுசிங் போர்டு கரெக்டாக. இதில் அப்படி ஒரு ரைட் எடுத்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு ஃபுல்லாகவே இது இது ஹவுசிங் போர்டு என்ட்ரன்ஸு. ஹவுசிங் போர்டில் வீடு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடு சேல்ஸுக்கு இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக கொண்டு போய் மங்கம்மாள் சாலை ரோட்டில் விட்டுரும். நீங்கள் வேறு எந்த ரூட்டுமே எடுக்க வேண்டாம். டேரெக்டாக மங்கம்மாள் சாலை ரோடு இது. இது ஒரு பக்கமாக ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு விடும், ஒரு பக்கம் ஆய்க்குடி ரோட்டில் விடும், மெயின் ரோட்டில். இது ஹவுசிங் போர்டு பேக் சைடு. இது ஹவுசிங் போர்டு ஃபுல்லாகவே. இந்த ரோட்டில் அப்படியே வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஹவுசிங் போர்டுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்டு கரெக்டாக வந்துடும். இங்கேருந்து தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு, கலெக்டர் ஆஃபீஸ்லாம் சூப்பராக தெரியும். இது உள்ளே போகிற ரோடு நாற்பது அடி ரோடு. இது என்ட்ரன்ஸு நாற்பது அடி ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் அப்படி உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் ரோடு. ரோட்டில் இருந்து பக்கத்தில் இருக்க மனை, ரெண்டாவது மனை இதுதான் மனை. என்ட்ரன்ஸ் நாற்பது அடியும் உள்ளே போகிற ரோடு இது முப்பது அடி ரோடு இருக்குது. ரெண்டு ரோடு. ரெண்டாவது மனைக்கு வடக்கு பக்கமாக ஒரு இருபது அடி ரோடு போகுது. கார்னர் பிளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பிளாட்டு. இதுதான் பிளாட்டு கரெக்டாக. வடக்கு பக்கமாக அகலமாகவும் கிழக்கு பக்கமாக நாற்பது அடியும் இருக்குது. அதாவது நாற்பதுக்கு நூற்றி ஏழு அப்படிங்கிற அளவில் இருக்குது. வடக்கு பக்கமாக நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் மூணு மூணு சென்டாக கூட பிரித்து சேல் பண்ணலாம். இப்போதைக்கு பத்து சென்டாக கொடுக்குறாங்க. இங்கேருந்து கரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸு ஒரு கிலோமீட்டர் தான் கரெக்டாக. ஃபியூச்சரில் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வீடுகள் வந்துடும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை ஃபியூச்சரில் இதில் வீடு கட்டினாலும் சரி, நல்ல இடம் இது. குற்றாலம் மெயின் அருவி கரெக்டாக அந்த இடத்துல இருந்து பார்க்க வியூ பாயிண்ட் அழகாக இருக்கும் பார்க்க. அப்படி மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா காளிதாஸ் நகரில் பேக் சைடில் இருக்கிற க்ரீன் பார்க் ஸ்கூல் இது. ஒரு மெயின் ஏரியாவில் ஒரு நல்ல பட்ஜெட்டில் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. குறைஞ்ச மனை குறைஞ்ச ரேட்டில் இருக்குது. அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். மெயின் ரோட்டிலிருந்து கரெக்டாக ரெண்டாவது மனை எல்கை தான். மேல் பக்கமாக இருக்க எல் எல்கை.
நல்ல மனை, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.